இதற்கு முன்னர் நாங்கள் கடுமையாக எதிர்த்த அரசாங்கங்கள் கூட பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை விடுவித்திருக்கிறது. ஆனால் விடுவிப்போம் என்ற கொள்கையோடு இருக்கிறவர்கள், அதை சொன்னவர்கள்.
1.5 மில்லியன் மக்கள் வந்தார்கள், 2 மில்லியன் மக்கள் வந்தார்கள் என்று சொல்லி இந்த நாட்டுக்கு தங்களுக்கு கிடைக்கின்ற வருமானத்தை எவ்வளவு தூரம் சுற்றுலாத்துறை அதிகரித்து தருகிறது என்பது தொடர்பான புள்ளி விவரங்களை வெளியிட்டு அதை ஊக்கப்படுத்துகிற வேலைகளை செய்கின்ற அதே நேரத்திலே இந்த போரால் அழிந்து போன வடக்கிலே 15 வருடங்களாக இந்த முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த போதும் கூட கடந்த அரசாங்கங்களைப் போலவே இந்த அரசாங்கமும் இந்த கடற்படையினுடைய இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி இந்த சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கு எந்த விதமான நடவடிக்கைகளையும் இதுவரையில் மேற்கொண்டிருக்கவில்லை.
இராணுவ ஆக்கிரமிப்புக்கு எதிராக யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் மாபெரும் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பருத்தித்துறை நகரசபையின் ஏற்பாட்டில் பருத்தித்துறை நகரை மீட்போம் என்னும் துணைப்பொருளில் இன்று குறித்த போராட்டம் இடம்பெற்றது. பருத்தித்துறை துறைமுகத்தடியில் இருந்து காலை 8:30 மணியளவில் ஆரம்பமான இந்த போராட்டம் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகம் வரை முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது நீண்ட காலமாக இராணுவ ஆக்கிரமிப்பில் காணப்படும் பருத்தித்துறை தபால் அலுவலகம் முழுமையாக இராணுவ ஆக்கிரமிப்பிலிருந்து விடுவிக்க வேண்டும். பருத்தித்துறை நகரின் வரலாற்று சிறப்புமிக்க வெளிச்ச வீட்டில் பல காலமாக இருக்கும் இராணுவத்தினை உடனடியாக வெளியேற்ற வேண்டும். நூற்றாண்டு காலமாக இருக்கும் பருத்தித்துறை நீதிமன்றத்தை இடப்பற்றாக்குறை காரணமாக இடம் மாற்றம் செய்யும் நோக்கம் காணப்படுவதால் இராணுவத்தினரை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் போன்ற கோரிக்கைகள் உள்ளடங்கிய மகஜர் பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் கையளிக்கப்பட்டது. அத்துடன் இதற்கான தீர்வுகள் கிடைக்காத பட்சத்தில் மீண்டும் ஆர்ப்பாட்டம் தொடரும் எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்களால் கூறப்பட்டது. இக்கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பல கட்சிகள் தமது முழுமையான ஆதரவை வழங்கிய போதும் தேசிய மக்கள் சக்தியினர் மட்டும் பங்களிப்பு செய்யவில்லை என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கு பருத்தித்துறை நகரிலே மக்கள் வாழ்விடங்களிலேயும் மக்களுடைய உபயோகத்துக்காக இருந்த பகுதிகளிலேயும் தொடர்ச்சியாக இராணுவம் அந்த இடங்களை கையகப்படுத்தி மக்களுடைய பாவனைக்கு அதனை விடாமல் இத்தனை காலம் வைத்திருப்பதற்கு எதிராக பருத்தித்துறை நகர சபை முன்னெடுத்த இந்த போராட்டத்திலே நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது நகர சபையினாலே முக்கியமான ஒரு விடயத்தை வலியுறுத்தி கட்சி பேதம் இல்லாமல் நகரசபை உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நகரசபை தலைவருடைய தலைமையிலே இதை செய்தது வரவேற்புக்குரிய ஒரு விடயம். இப்படியாக ஒவ்வொரு பிரதேசத்திலேயும் மக்களுடைய வாழ்விடங்களுக்குள்ளேயே தொடர்ச்சியாக இராணுவம், கடற்படை குடியிருப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், அவர்கள் அந்த இடங்களிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து 15 வருடங்களாக வைத்திருக்கிறோம். கடந்த 18ஆம் தேதி கடையடைப்பு கோரியதற்கும் பிரதானமான காரணம் அதுவாகத்தான் இருந்திருக்கிறது. மக்களுடைய வாழ்விடங்களிலே அவர்கள் தங்களுடைய தளங்களை அமைத்து இருக்கிற காரணத்தினாலே இந்த இராணுவ மயமாக்கல் என்பது மிக மோசமாக சமூக வாழ்வை பாதித்து கொண்டிருக்கிறது. இங்கே பருத்தித்துறை நகரை எடுத்துக்கொண்டால் நீதிமன்றத்துக்கு சொந்தமான வளாகம், அதே போல் வெளிச்ச வீடு, பல நிலங்கள் அப்படியாக ஆக்கிரமிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. 18ஆம் தேதி ஹர்த்தாலின் போது கிளிநொச்சி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபை தவிசாளரும் பல இடங்களை கிளிநொச்சி நகருக்குள்ளேயே பல இடங்களை வாசிக சாலை உட்பட பாடசாலை, விளையாட்டு மைதானங்கள் போன்ற பல இடங்கள் இன்றைக்கும் இராணுவத்திலேயே கையடக்கத்திலே இருக்கிறது. ஆகவே பொதுவாக இதற்காக நாங்கள் குரல் எழுப்பியிருக்கிற அதே வேளையிலே இப்படியாக பிரதேசம் பிரதேசமாக இந்த இடங்களை சுட்டிக்காட்டி அதில் இருந்து அவர்கள் வெளியேற வேண்டும் என்று கோருவது மிகவும் முக்கியமானது. அந்த வகையிலே பருத்தித்துறை நகரசபை முன்னணியிலே நின்று முதலாவதான இப்படியான ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பது வரவேற்கத்தக்க விடயம். நகரசபை தவிசாளர் உறுப்பினர்களை நாங்கள் பாராட்டுகிறோம். தொடர்ச்சியாக மற்ற பிரதேச சபை தவிசாளர்கள் உறுப்பினர்களும் கூட தங்கள் தங்கள் பிரதேசங்களிலே இப்படியாக மக்கள் மத்தியிலே பிரசன்னமாக இருக்கிற இராணுவம், கடற்படை, சில வேளைகளில் விமானப்படையாக இருக்கலாம், அவர்கள் வெளியேற வேண்டும், மக்கள் பாவனைக்கு அது விடப்பட வேண்டும் என்கின்ற ஒரு குறித்த கோஷத்தை முன்வைத்து செயலாற்ற வேண்டும். இந்த அரசாங்கம் எதிர்க்கட்சியிலே எங்களோடு 15 வருட காலம் பயணித்தவர்கள், அந்த கட்சியினர் அந்த 15 வருட காலத்திலேயும் எப்பொழுதெல்லாம் பாராளுமன்றத்திலே நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்தோமோ அதற்கு ஆதரவாக பேசியிருக்கிறார்கள், அதற்கு ஆதரவாக செயற்பட்டிருக்கிறார்கள். தங்களுடைய விஞ்ஞாபனத்திலேயும் மக்களுடைய நிலங்கள், மக்கள் பாவனைக்காக இருக்கிற நிலங்கள் திரும்ப கொடுக்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். ஜனாதிபதி பதவிக்கு வந்து ஒரு வருடம் ஆகிறது. இன்னமும் ஒரு இடமும் இன்னமும் விடுவிக்கப்படவில்லை என்கின்ற காரணத்தினால் நாங்கள் இந்த விடயத்தை இப்பொழுது கையில் எடுத்து அரசாங்கத்துக்கு இந்த அழுத்தத்தை கொடுக்கிறோம். சர்வதேசத்துக்கும் இந்த செய்தியை சொல்லுகிறோம். அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எவற்றையும் நிறைவேற்றாமல் இருக்கிறார்கள். ஒரு அங்குல நிலமேனும் இன்னமும் திரும்ப கொடுக்கப்படவில்லை. இரண்டு வீதிகள் இரண்டு தேர்தல்களுக்கு முன்னதாக திறந்து விடப்பட்டிருக்கிறது. அது மட்டும்தான். பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக 618 மீட்டர் நீளமான ஒரு வீதி இரண்டு பக்கத்திலே அது முன்னரே திறந்து வைக்கப்பட்டிருந்தது. மார்ச் மாதத்திலே திறந்து வைக்கப்பட்டது. ஆனால் பேரிகேட் இருந்தது, அதை திறந்து விட்டார்கள். அதுக்கு பிறகு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னதாக பலாலி வீதியிலே திறந்ததாக சொல்லுகிறார்கள். ஆனால் அதிலே பிரயாணம் செய்கிறவர்கள் ஒரு இடத்துலேருந்து மற்ற அந்தத்துக்கு செல்ல வேணும், இறங்க முடியாது, வாகனத்தை நிறுத்த முடியாது, சைக்கிளிலே போக முடியாது, நடந்து போக முடியாது. அது வீதி திறக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டையும் தவிர ஒரு அங்குல நிலமேனும் விடுவிக்கப்படவில்லை.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பருத்தித்துறை நகர பகுதியிலே மிகவும் முக்கியமான இடத்திலே அமைந்திருக்கக்கூடிய இராணுவ முகாம் மற்றும் கடற்படை முகாமை அகற்ற வேண்டும் என வலியுறுத்தி பருத்தித்துறை பிரதேச மக்களினாலே ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பருத்தித்துறை நகர சபையினுடைய வழிகாட்டலிலே அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பருத்தித்துறை நகர பகுதியில் அமைந்திருக்கின்ற இராணுவ முகாம் பொதுமக்களுடைய காணிகளையும் கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான ஒரு தபால் நிலையத்திற்கு சொந்தமான காணிகள், நீதிமன்றத்துக்கு சொந்தமான காணிகளையும் ஆக்கிரமித்து நிலை கொண்டிருக்கின்றது. அதே வேளையிலே பருத்தித்துறையில் இருக்கக்கூடிய வெளிச்ச வீட்டு பகுதியை ஆக்கிரமித்து கடற்படை முகாம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்வு பாதிக்கப்படுவதோடு பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியும் பாதிக்கப்படுகின்றது. அது எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறது என்று சொல்லி சொன்னால், நீதிமன்றத்தை விரிவாக்க முடியாத நிலையிலே நீதிமன்றத்தை வேறு இடத்திற்கு இடமாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் உருவாகி இருக்கின்றது. அதுபோன்று தபால் நிலையத்தையும் வேறு இடத்திற்கு இடமாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் உருவாகி இருக்கின்றது. இந்த சூழலிலே அதே போன்று சுற்றுலாத்துறை அபிவிருத்தி தொடர்பாக ஒவ்வொரு நாளும் அரசு புள்ளி விவரங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. 1.5 மில்லியன் மக்கள் வந்தார்கள், 2 மில்லியன் மக்கள் வந்தார்கள் என்று சொல்லி இந்த நாட்டுக்கு தங்களுக்கு கிடைக்கின்ற வருமானத்தை எவ்வளவு தூரம் சுற்றுலாத்துறை அதிகரித்து தருகிறது என்பது தொடர்பான புள்ளி விவரங்களை வெளியிட்டு அதை ஊக்கப்படுத்துகிற வேலைகளை செய்கின்ற அதே நேரத்திலே இந்த போரால் அழிந்து போன வடக்கிலே 15 வருடங்களாக இந்த முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த போதும் கூட கடந்த அரசாங்கங்களைப் போலவே இந்த அரசாங்கமும் இந்த கடற்படையினுடைய இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி இந்த சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கு எந்த விதமான நடவடிக்கைகளையும் இதுவரையில் மேற்கொண்டிருக்கவில்லை. இவ்வாறான நிலையிலேதான் நகரசபையினுடைய ஏற்பாட்டிலே இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இதிலே உண்மையிலே ஒரு மிகவும் ஒரு ஆரோக்கியமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், சகல கட்சிகளும் அந்த சபையிலே அங்கம் வகிக்கக்கூடிய சகல என்பிபியினர் இந்த இனவாத அனுரகுமார தலைமையிலான என்பிபி இனவாத கட்சியை தவிர, அந்த இனவாத கட்சிக்கு துணை போகிறவர்களை தவிர ஏனைய கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரே குரலிலே இந்த முகாம்கள் அகற்றப்பட்டு இந்த நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். இது மக்களுடைய பொருளாதார மேம்பாட்டிலும் ஏனைய பொது சேவைகளை அபிவிருத்தி செய்வதிலும் மிகப்பெரிய இடையூறாக இருக்கிறது. அதனை விட இந்த இன அழிப்பிலே ஈடுபட்ட இந்த ஆயுதப்படைகள் மக்கள் மத்தியிலே இருப்பது என்பது மக்களுக்கு மேலும் மேலும் ஒரு உள நெருக்கடியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த முகாம்கள் உடனடியாக அகற்றப்பட்டு இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்திக்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த தடைக்கற்கள் அகற்றப்பட்டு அபிவிருத்திக்கு உரிய வகையிலே அந்த இடங்கள் இந்த பொது அமைப்புகளிடமும் மக்களிடமும் கையளிக்கப்பட வேண்டும் என்பது இன்றைய போராட்ட ஏற்பாட்டுக் குழுவினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் தொடர்ந்து போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்றும் நகரசபை தவிசாளரும் ஏனைய உறுப்பினர்களும் அறிவித்திருக்கிறார்கள். அந்த செயற்பாடுகளுக்கு நாங்கள் முழுமையாக எங்களுடைய ஆதரவை வழங்குவோம். ஆகவே உடனடியாக இந்த முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.